ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆகுதுன்னு வைங்களேன், அதை ட்ரெண்ட் ஆக்குறதும் நாம தான், அந்த வீடியோவை அப்படியே இறக்குறதும் நாம தான். நீங்களே ரசித்து அவள் அழகாக இருக்கா, ஏல அவளுக்கு நான் ஃபேனு ஆர்மின்னு சொல்லிட்டு நீங்களே ஆரம்பிய, அப்புறம் ஏழை அவள் ஓவராக கிரிஞ்சி சீனு போடுதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே இறக்குவிய. அதே மாதிரி இதே மாதிரி தான் எல்லா விஷயத்திலும் நடக்கும். அதனால நமக்கும் இதே மாதிரி நடக்கும். ஸோ அதனால நமக்கு நெகட்டிவாக வருது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. நீ பண்ண வேண்டியதை பண்ணிக்கிட்டே போ, பேசவே பேசிட்டு கிடக்கான், பண்ணிகிட்டே போனீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிச்சிருவிய. எனக்கு மோட்டிவேஷனாக நான் யாரை எடுப்பேன்னா எங்கள் அப்பாவை தான் எடுப்பேன். கண்டிப்பாக நான் எங்கள் அப்பா தான் எடுப்பேன். இன்றைக்கி எங்கள் அப்பாட்ட ஒரு செல்லு கிடையாது, ஒரு செருப்பு போட மாட்டார். வயல் விவசாயம் பண்ணுதாவ, கடை வச்சுருக்காவ, செல்லு கிடையாது, ஒரு செருப்பு போட மாட்டார். அவருக்குன்னு துணிமணி வகை வகையாக கிடையாது. ஆனால் இன்றைக்கி எங்கள் ஐயாட்ட அதெல்லாம் இல்லை. வீடு இருக்குது, இருக்க இடம், உடுக்க உடை, உண்ண உணவு இருக்குது. இதுக்கு மேலே என்னெல்லாம் வேணும்? இல்லை அதான் வேணும் நமக்கு. 4 பேர் வந்து அசிங்கப்படுத்த, ஏன் கடன் கொடு அது கொடு அப்படின்னு சொல்லி கேட்க அசிங்கப்படுத்த, ஏன்னா இருக்க காசில் வாங்குவார், போய் இஎம்ஐயில் லாக் ஆக மாட்டார். ஏன் அவன் கார் வாங்கிட்டான், நம்ம வீட்டில் இருந்து இன்னைக்கு வாங்கி நிப்பாட்டிடணும், ஏன் அவன் டிவி வாங்கிட்டான், அதை விட 50 இன்ச் வாங்கி நிப்பாட்டிடணும் அப்படின்னு நம்ம நினைக்கோம். அதை என்னைக்கு நம்ம கம்மி பண்ணுதமோ, தேவையும் ஆசையும் குறைக்குமோ, அன்னைக்கு நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னேறுவோம், அதிகமாக கடன் ஆக மாட்டோம். ஆனால் எங்கள் அப்பாட்டே நான் சொன்னதில்லை, எங்கள் ஐயாட்ட வரைக்கும் சொன்னதில்லை. சொல்லி தான் நான் என்றைக்கே மேலே இருந்திருப்பேன். நான் வந்து சொன்னதில்லை. என்ன சொல்ல, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு 50 100 ரூபா இருந்தால் போதும், ஏன் சிக்கன் ரைஸ் திம்போமா, ஏன் காளான் சாப்பிடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு ஓடுதோம். ஆனால் எங்கள் ஐயா எங்கேயாவது கோயிலுக்கோ எங்கேயாவது குடும்பத்தோடு போனால் ஒரு ரூபாய்க்கு கூட கடையில் வாங்க மாட்டார். புளியோதரை கிண்டி வாளியில் எடுத்துருவார். ஒரு வாளி நிறைய புளியோதரை, கூட தொட்டுக்க எள்ளு பொடி வச்சு கொண்டு போயிடும், அவ்வளோதான். வேணும்னா வடை வாங்கி தருவார், வேறு ஒன்றுமே கடையில் வாங்க மாட்டாருங்க. அப்போ அதுலேருந்து நான் என்ன கற்றுக்கிட்டேன்னா, இதுக்கு மேலே எனக்கு என்ன சொல்ல தெரில. ஏன்னா உங்களுக்கே உங்களை பார்த்துக்கிட தெரியும், எனக்கு தெரிஞ்ச அளவு நான் சொல்லியிருக்கேன். என் வாழ்க்கையில் எனக்கு நெகட்டிவ் கமெண்ட் எல்லாம் நிறைய வரும், கண்டுக்கிட மாட்டேன். நான் என்னோட இதுபடி போவோன்னு போயிட்டுருக்கேன். கண்டிப்பாக ஒரு நாள் இன்னும் நல்லா வருவேன். என் லட்சியத்தில் இது எனக்கான முதல் ஸ்டெப்பு.